நான் ஒரு கோனார் சமூகத்தை சேர்ந்தவன். ஆனா எனக்கு முன்னாடி வந்து நிறைய மனசுக்குள்ள வந்து ஜாதி வெறியை ஊட்டிருந்தாங்க. உழவே தலையானது, உடல் நலமே முதன்மையானது. இன்னைக்கு உங்களை சுத்தி நடந்து கொண்டிருக்கிற அரசியல்னு பாத்தீங்கன்னா மிக மிக இழிவான அரசியல். வருங்கால தலைமுறை பிள்ளைகள் வாழ முடியுமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா சத்தியமா வாழவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து நம்மை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த திராவிட கட்சியும் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற பாஜக கட்சியும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா உத்து பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப நம்மளுடைய ஐயா பாரத பிரதமர் திரு மோடி இருக்கார்ல, பாரதிய ஜனதா கட்சி தாமரை, எங்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமான விவசாய சின்னத்தை முடக்கிறதுக்கு எந்த அளவுக்கு இழிவான நிலைக்கு செல்லணுமோ அந்த அளவுக்கு இழிவான நிலைமைக்கு சென்று எங்களுடைய விவசாய சின்னத்தை இப்ப முடக்கியிருக்காங்க. ஐயா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இப்ப இங்க உட்கார்ந்திருக்க பிள்ளைகள் அனைவருமே உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய தமிழ் பிள்ளைகள். நீங்க அதை நல்லா உள்வாங்கிக்கணும். நாம் தமிழர் பிள்ளைகள் அனைவருமே வந்து இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் இந்த மலைகளை மலை வளத்தை காப்பதற்காகவும் விவசாயத்தை காப்பதற்காகவும் முன்னாடி களமாடி கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய வழிமுறை வந்த பிள்ளைகள். இந்த மண்ணில் பாத்தீங்கன்னா நம்மளுடைய முப்பாட்டம் பூலித்தேவன், அழகுமுத்துக்கோன், தீரன் சின்னமலை, சுந்தரலிங்கம், அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஐயா வஉசி, பசும்பொன் தேவரையா, இந்த வழிவந்த பிள்ளைகள் தான் நம்மளுடைய நாம் தமிழர் பிள்ளைகள். ஆனா நீங்க ஓட்டு போடுறீங்களா திராவிட கட்சிகள், அவங்கெல்லாம் யாரு? அவங்கெல்லாம் உங்களுக்கு எந்த இடத்துல சொந்தக்காரன் ஆயிட்டாங்க? நீங்களே கொஞ்சம் எடுத்து பாருங்க. இதெல்லாம் நினைக்கும் போது உங்களுக்கு எல்லாம் ரத்தம் கொதிக்குதுங்க ஐயா. நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க ஐயா. நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, அடிக்கடி எங்க அண்ணன் சீமான் சொல்லுவாரு, தகப்ப வந்து நம்ம பெத்தவனா இருக்கணும், தலைவன் வந்து நம்ம ரத்தவனா இருக்கணும் அப்படின்னு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்க முன்னாடி நிக்கிறது எல்லாமே உங்களுடைய தமிழ் பிள்ளைகள். ஆனா நீங்க எங்களை கடைசி வரைக்கும் இந்த திராவிட கூட்டத்துக்கிட்டையும் இந்த பாசிச பாஜக கிட்டையும் அடிமைகளா இருக்கணும்னே எங்களை பெத்து விட்டுருக்கீங்களா என்ன? ஏன் உங்களுக்கு இந்த சிந்தனை வர மாட்டேங்குது? இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல உங்களுக்கே தெரியும், நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம்னு. நாங்கெல்லாம் விவசாயத்தை வந்து உயிர் உயிருக்கு மேல நேசிக்கிற ஆட்கள். நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் ஒண்ணு கொடுத்து மக்களை கொண்டு போய் சோம்பேறிகளா உட்கார வச்சுட்டு இருக்காங்க. நீங்க கொஞ்சம் சிந்திங்க. இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்து விவசாயம் முற்று முழுதா அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, விவசாயத்தை அழிச்சு அதுல இருந்து அந்த உழைப்புல இருந்து நம்மளுடைய தமிழ் உறவுகளை மொத்தமா வெளியேற்றணும். வெளியேற்றிட்டா இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், வடக்கிருந்து அவ்வளவு பேரும் ஹிந்திக்காரங்க வந்துட்டாங்க. இனி நீங்களாம் தப்பிக்கவே முடியாது. நீங்க என்ன சாதி பார்த்து இன்னும் எங்கெல்லாம் வேண்டாம், நாம் தமிழர் பிள்ளைகள் வேணாம், நான் தாமரைக்கும் இந்த திராவிட திராவிட இந்த கருணாநிதி குடும்பத்துக்கு தான் ஓட்டு போடுவீங்க அப்படின்னா வருங்காலத்துல இதே ஊர்ல ஹிந்திக்காரன் இப்ப எப்படி இஸ்ரேல்லையும் ஈழத்தமிழ் ஈழ இலங்கையிலையும் விரட்டி விரட்டி நம்மளை அடிச்சாங்களோ அதே நிலைமை நம்மளுடைய தாய் தமிழ் உறவுகளுக்கு நடக்கும். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இனிமேலுமே வந்து இந்த அது எனக்கு ஒண்ணு தெரியல, நம்ம பிள்ளைக்கு ஒருத்தன் சுத்தி குழி தோன்றான்னு தெரியுது. ஆனா திருப்பி திருப்பி வந்து அந்த குழியை தோண்டி வைக்கிறவனுக்கே வாக்கு கொடுக்குறீங்கன்னா சத்தியமா அந்த குழந்தைகள் நம்மளுடைய குழந்தைகள் தானா அப்படிங்கிற சந்தேகம் எனக்குள்ள இருக்கு. உங்களுக்கு எப்படிங்கிறது எனக்கு தெரியல. தயவு செய்து முழிச்சுக்கோங்க, தயவு செய்து முழிச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொன்னு சொல்லி முடிச்சுறேன். நம்ம இடையிலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஐயா காங்கிரஸ் எம்பி ஐயா தனுஷ்குமார் அவர் வந்து பாத்தீங்கன்னா K K S S R வீட்டுக்கு போயிருந்தாரு. அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். தென்காசி பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற வேட்பாளர் இப்ப அவரு பாராளுமன்ற உறுப்பினர், மன்னிச்சுக்கோங்க, பாராளுமன்ற உறுப்பினர். வீட்டுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா அவர் வந்து உட்காரவே சொல்லலாம். நீங்க நல்லா உத்து பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு தென்காசி பாராளுமன்ற உறுப்பினரை உட்கார வச்சு பேசாத கே கே எஸ் ஆர் இருக்கிற ஒரு டிஎம்கே என்ற களவாணிப்பிய கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு வெக்கமான சூடு சொரணை இருக்கு கொஞ்சம் யோசிங்க. எவனாவது ஐநூறு ரூபாய் காசு கொடுக்குறான், கோட்டு கொடுக்குறான், பிரியாணி கொடுக்குறான்னா அந்த கட்சிக்கு போய் ஓட்டு போடுவானா? அவன் நம்மள நம்ம மனுஷனாவே மதிக்கலாம். மனுஷனா மதிச்சிருந்தா அந்த இடத்துல அந்த கே கே எஸ் ஆர் ஒரு பிறமொழியாளர், ஒரு ஒரு தமிழ்நாட்டுல சிறுபான்மையா வாழக்கூடிய K K S S R நம்மளுடைய அண்ணன் தனுசியம் குமார உட்கார வச்சு பேசியிருப்பாரு. ஆனா பேசல. ஏன்? ஏன்னா இவன் வந்து தமிழன், தாழ்த்தப்பட்டவன். யோசிங்க. அப்ப நீங்க திருப்பி திருப்பி அவங்களுக்கே ஓட்டு போட்டீங்கன்னா உங்களை அவங்க எந்த இடத்துல நிப்பாட்டுவாங்க? நல்லா உள்வாங்க ஐயா, புரிஞ்சுக்கோங்க. வருங்காலத்துல நம்மளுடைய தலைமுறை பிள்ளைகள் நல்லபடியா வாழணும்னா எங்களோடையும் அண்ணன் செந்தமிழன் சீமானோட இருக்க பிள்ளைகளோட வாங்க, அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. முத்தாய்ப்பான உங்களுடைய ஆதரவு கொடுங்க. இப்ப நம்மளுடைய சகோதரர் மதிவாணன், இசை சீசா மதிவாணன் அவர்கள் வந்து தென்காசி தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினரா இருக்காரு. நேர்மையான மனுஷன். நீங்க அவர் கூட பழகி பாத்தீங்கன்னா தெரியும். ஐயா பழகி பாருங்க, நாம் தமிழர் பிள்ளைகளோட வந்து பழகி பாருங்க. வெறி கொண்டு நிக்கிறோம் நாங்களாம். எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பஞ்சாயத்து தான். அந்த பஞ்சாயத்துக்குள்ள எவ்வளவு ஊழல் நடக்கு தெரியுமா? அவ்வளவு மக்களுக்கு செஞ்சா எவ்வளவு இந்த ஊர் நல்லா இருக்கும் தெரியுமா? இது ஒரு பேரூராட்சி. இந்த பேரூராட்சிக்கு நிற்கக்கூடிய ஒதுக்கக்கூடிய நிதி பாத்தீங்கன்னா அளவு கடந்து இருக்கு. ஆனா அவங்க அதெல்லாம் துளி கூட உங்ககிட்ட கணக்கிலேயே காட்ட மாட்டாங்க. ஏதோ சும்மா ரோடு போடுறேன், இந்த பாலம் கட்டுறோம்னு ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் ஊழல். உங்க பிள்ளைகள்லாம் வாழ வேண்டாமா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம பக்கத்துல இருக்க எல்லா மலைகளையும் உடைச்சு கேரளா கொண்டு போறாங்க. தாரஸ்ல லாரி லாரியா கொண்டு போறான். ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் எவனாவது ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ்ல இருந்தீங்கன்னா அதே கேரளாவில இருந்து ஒரு படி மண்ணை நீ அந்த மலையை தாண்டி இந்த பக்கம் கொண்டு வந்து பாப்பான். ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் எவனாவது இருக்கியா? கொண்டு வர முடியுமா? ஏன்னா அந்த மண்ணை ஆள்றவன் மலையாளி, அந்த மண்ணை ஆள்றவன் அந்த மண்ணோட மைந்தன். இங்க கண்ட நாய்கிட்டையும் ஆசையை கொடுத்து வச்சிருக்க, கண்ட நாய்கிட்டையும் நரிகிட்டையும் வந்தவன் போனவங்கிட்டையும் ஆசையை கொடுத்து வச்சிருக்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பிஜேபி இருக்குல்ல, பிஜேபி அதோட தலைவர் யார், வழி வந்த தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வீர சாவர்கர். வீர சாவர்கர்னு ஒரு சூனைக்கு நாய். யோ தெரிஞ்சுக்கோங்கய்யா, சூனைக்கு நாய். வெள்ளக்காரன்ட்ட பல முறை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்ததுல வழி வந்ததுதான் ஆர் எஸ் எஸ். அந்த ஆர் எஸ் எஸ் பின்னாடி வந்த அந்த அடிமை, அந்த அந்த கைக்கூலிகள் தான் இந்த அண்ணாமலை, இன்னும் இந்த எச்ச ராஜா. எச்ச ராஜா எச்ச ராஜாவுக்கு சொந்த ஊர் எந்த ஊர் உனக்கு தெரியுமா? ஒரு பீகாரி. அந்த பீகாரி வந்து இங்க தமிழ்நாட்டுல நான் தான் பெரிய இவன் அதிகாரம் பண்றேன்ல, இதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் பக்கத்துல உள்ள கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ கேரளாவிலேயோ இல்ல பீகார்லயோ போய் உன்னால அரசியல் அதிகாரத்தை கையில எடுக்க முடியுமா? விட மாட்டான். ஏன்னா நீ அவ்வளவு பேரும் சாதி பார்த்து நிக்கிற, சாதி பார்த்து நிக்கிற. இந்த மண்ணோட மக்களை பார்க்கல. நீ வந்த போன நாய்க்கெல்லாம் ஓட்டு போடுதா? உன் பிள்ளைகள் கடைசி வரைக்கும் அடிமையாவே இருக்கணும் முடிவு பண்ணி வாக்களிக்கிற. தயவு செய்து முழிச்சுக்கோ. வருங்காலத்துல வந்து உன்னுடைய பிள்ளைகளை சுத்தி நல்லவங்களும் நேர்மையானவங்களும் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கும் அதோட உங்களை தேடி வந்திருக்க பிள்ளைகளுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்க ஐயா, வாய்ப்பு கொடுங்க. நாங்க வந்து மதம், ஜாதி, இதெல்லாம் கடந்து வெளியே வந்த பிள்ளைகள். நான் வெளிப்படையா சொல்றேன் ஐயா, நான் ஒரு கோனார் சமூகத்தை சேர்ந்தவன். ஆனா எனக்கு முன்னாடி வந்து நிறைய மனசுக்குள்ள வந்து ஜாதி வெறியை ஊட்டிருந்தாங்க. இன்னைக்கு எவனாவது என்கிட்ட வந்து சாதின்னு பேசினாலும் செருப்பை கப்ப கொடுத்துட்டு அடிச்சிருக்கான். அதே மாதிரி தமிழ்நாட்டுல உள்ள மக்கள், என்னுடைய சொந்தங்களான இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட மக்கள், நம்மளுடைய இஸ்லாமிய மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா, தமிழ் உறவுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா சிறுபான்மைதான். முன்னாடி வந்து எனக்கு அந்த புரிதல் இல்லை. ஆனா இப்ப எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து எங்களுக்குள்ள தெளிவான புரிதலை புரிதலை கொடுத்திருக்காரு. டேய், நீ எந்த மதமா இருந்தாலும் சரி, எந்த குடியா இருந்தாலும் சரி, தமிழ் குடியா இருந்தாலும் சரி, ஆனா நீ தமிழன், அதை நீ புரிஞ்சுக்கோ. இனிமே பிற மொழியாளர்களுக்கு வழி விடாதீங்க. இன்னும் நான் ஆண்ட பரம்பரை, பேண்ட பரம்பரை, பரம்பரை பரம்பரையா வந்து நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இந்த ஏடிஎம்கேக்கு தான் வாக்கு செலுத்தோம்னா போ போடு. திரும்பவும் சொல்லிட்டேன், நாங்க வந்து உங்களுடைய வாக்குக்காக வந்து நிக்கலாம், இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காக வந்து நிக்கிறோம், இனத்துக்காக வந்து நிக்கிறோம், இனத்துக்காக வந்து நிக்கிறோம் ஐயா. ஐயா இன்னொரு சின்ன ஒரு ஒரே இதை சொல்லி முடிச்சிடுறேன். நான் வந்து இப்ப கோயம்புத்தூர்ல போயிருந்தேன். கோயம்புத்தூர் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கணேசபுரம்னு ஒரு ஊர் இருக்கு, கணேசபுரம். அந்த கணேசபுரம் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அதுல போட்டிருக்கக்கூடிய சா வந்து நம்மளுடைய தமிழ் மொழி இச்சு சா வருங்களா, சதன் திருமலைக்குமாருக்கு வரக்கூடிய சா இருந்தது. இன்னைக்கு அதே கணேசபுரத்துல ஷா அப்படின்னு ஒரு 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 அது என்ன மொழி, சமஸ்கிருத மொழியை உள்ள திணிச்சிருக்கான். ஷா சமஸ்கிருத மொழியா? ஐயோ, உன்னுடைய தாயை ஒருத்தவன் கண்ணு முன்னால் அழிக்கிறான், கற்பழிக்கிறான். அதே சமஸ்கிருத மொழிக்குள்ள கொண்டு போயிட்டு உன்னுடைய தமிழ் மொழியை ஒரு வார்த்தை உன்னால திணிக்க முடியுமா? உன்னால திணிக்க முடியுமா? எவனாவது ஒரு ஆம்பளை இருக்கியா? நான் கோயிலுக்குள்ள ஓதுற மொழியில என்னுடைய தாய்மொழி தமிழை திணிச்சிருவோம்னு தில்லுள்ள ஆம்பளை பிஜேபியில எவனாவது இருக்கியா? வெக்கம் கட்டவன். எதுக்குடா பிஜேபிக்கு ஓட்டு போடுறீங்க? இல்ல அது ஒரு கட்சியா? ஒரு சூனக்குன தலைவனை போய் முன்னாடி வச்சிருக்க வீரசவர்கன்ற சூதக்குன தலைவனை முன்னால வச்சிருக்க பிஜேபிக்கு ஓட்டு போடுவா? உன்னுடைய பிள்ளைகள் இந்த மண் மாவீரன் பூலித்தேவன், அழகுமுத்து கோனு, சுந்தரலிங்கா, தீரன் சின்னமலா, இவங்க வழி வந்தா உன் பிள்ளைக்கு நீ ஓட்டு போட மாட்டியா? அப்ப நீ யாருக்காக வாழ்ற, யாருக்காக அரசியல் பண்ற? யோசி. உன் பிள்ளை நல்லா இருக்கணுமியா, உன் பிள்ளைய சுத்தி நாலு பேர் நல்லவன் இருக்கணும். நல்லவன் இருந்தா தான் உன் பிள்ளை வாழ முடியும். நீ களவாணி பேட்டையே கொண்டே கொடுத்தனா உன்னை அடிமையா தான் வைப்பான். இப்போ ஒசூர்ல ஒரு சின்ன சம்பவம் நடந்தது, அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. நம்மளுடைய தாய்மொழி வழியில, தமிழ் மொழி வழியில மந்திர ஓதம் கோயிலுக்குள்ள போனவன இந்த பிஜேபிக்கார அடிமை கொத்தடிமை நாய்ங்க விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க. ஏன்னா இங்க கேட்கறதுக்கு ஆள் இல்ல. எங்க அண்ணன் கையில கொடுத்து பாரு, எவனாவது எங்க மக்கள் மேல கைய வைக்கட்டும், மொழி ஏன்னா அது மேல கைய வைக்கட்டும், அப்புறம் இருக்கு அவனுக்கு சங்கு. கோயிலுக்குள்ள ஒரு பிராமணன் கூட உள்ள இருந்துட மாட்டான். அந்த அளவுக்கு வெறி கொண்டு நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா தாய் தமிழ், தமிழ் என்னுடைய தாய். ஏன்னா அது இல்லைன்னா எனக்கு நீங்க எல்லாம் யாருனே தெரியாதியா. நான் பேசுற மொழி தமிழ் புரிய போய் தானே வந்து நின்று பாக்குறீங்க. இந்த இடத்துல ஐயா மோடி வந்து வேற ஹே அப்படின்னு பேசினா உங்களுக்கு ஏதாவது புரியுமா? அதுக்கு ஒருத்தன் தமிழை சொல்றதுக்கு நிக்கணும். மோடியையும் அமித்ஷாவையும் தலைவனா தாங்கி நிக்கிற ஒரு அடிமை கூட்டம். மோடி யாரியா? உண்மையிலே மோடிக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்? கோயம்புத்தூர்ல ஒரு சின்ன ஒரு போட்டி நடந்துச்சு இப்போ சமீபத்துல.
மோடி ரேக்கா. ஏடா ஏடா பைத்தியக்கார பிள்ளா, மோடிக்கும் ரேக்காவுக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு? அவனுக்கு ஏதாவது மாட்டு மா மாடுனா தெரியுமா, மாட்டு வண்டினா தெரியுமா? வெக்கம் கட்டவனா? அதே மண்ணுல பிறந்த தீரன் சின்னமலை வேறையா வைக்கல, அழகுமுத்துக்கோன் வேறையா வைக்கல, பூலித்தேவன் வேறையா வைக்கல, சுந்தரலிங்கம் வேறையா வைக்கல. ஏன்னா நீ கேட்கல. நீ இவனெல்லாம் வந்து சாதியா பார்த்த, அங்க இருந்து மோடியை கொண்டு வந்து திணிக்கிறான், அவனை ஏத்துக்கிட்டு எங்களை ஏத்துக்க மாட்டியா? ஐயா திரும்பவும் சொல்லிட்டேன், இந்த ஊர்ல நம்மளுடைய தமிழ் நம்மளுடைய தமிழ் சமூகத்துக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னாங்க. தயவு செய்து அதெல்லாம் கடந்து போங்க. நீங்க அந்த பிரச்சனையை பார்த்துட்டு இன்னும் அந்த களவாணி கோயிலுக்கே வாக்கு செலுத்தினீங்கன்னா வருங்காலத்துல வடக்கு உள்ள அத்தனை கிந்திக்காரங்க வருவான், நம்ம பிள்ளைகளை விரட்டி விரட்டி அடிப்பான். முழிச்சுக்கோங்க, முழிச்சுக்கோங்க, முழிச்சுக்கோங்க. இதுக்கு மேல உங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு வானத்துல இருந்து எந்த கடவுளும் வரமாட்டாரு, கடவுள் வரமாட்டாருயா. ஏன்னா என் பிள்ளை நல்லா இருக்கணும்னா சுத்தி இருக்கிற உங்க பிள்ளைகள் எல்லாருமே நல்லா இருக்கணும். அந்த நோக்கத்துல நாங்க சொல்றோம், தயவு செய்து முழிச்சுக்கிட்டு இனிமேலாவது காசுக்கும் கோட்டுக்கும் பிரியாணிக்கும் இந்த ஜாதிக்கும் மதத்துக்கும் வாக்களிக்காம நாம் தமிழர் கட்சி சின்னம் இப்ப உங்களுக்கே தெரியும், விவசாய சின்னத்தை புடுங்கிருக்காங்க கிட்ட இருந்து. அது எதுக்குன்னா ஒரு தமிழை ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு ஒருத்தன் நினைக்கிறான். நீயே யோசி, இந்நாள் வரைக்கும் யாருக்காவது இந்த மாதிரி நடந்திருக்கா? தமிழ் வழி பிள்ளைகள் நாங்க முன்னேறி வந்த உடனே அந்த சின்னத்தை ஒருத்தன் பறிக்கிறான் அப்படின்னா ஏன்னா தமிழை ஒருத்தன் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறான். நீ எல்லாம் தமிழ் வழி இங்க நிக்க எல்லாருமே தமிழர்கள் தானே, தமிழர்கள் தானையா? உங்களுக்குள்ள ஒரு இன உணர்வு துளி கூடவா இல்ல? இன்னும் கோட்டுக்கும் பிரியாணிக்கும் அஞ்சுக்கும் பத்துக்கும் தொங்கிட்டு அலையிற ஒரு ஒரு பஞ்ச பரதேச கூட்டமாவே ஏன் நம்மளாம் இருக்கிறோம்? மாறுங்க ஐயா, தயவு செய்து மாறுங்க. இனிமேலாவது இந்த மண்ணை வந்து ஒரு தமிழை நேசிக்கக்கூடிய, தாய்மொழியை நேசிக்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தன் நம்மளுடைய அண்ணன் சீமான் கையில கொடுங்க. அவருக்கு ஆதரவா நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியில நிற்கக்கூடிய என்னுடைய சகோதரர், அருமை சகோதரர் இசை சீசா மதிவாணனுக்கு அது எந்த சின்னமா இருந்தாலும் நீங்க ஜாதி பார்க்காம மதம் பார்க்காம வாக்கு செலுத்தி நம்மளுடைய சகோதரர் மதிவாணன் அவர்களை வெற்றி வேட்பாளராக ஆக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்காக வாய் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.